vallavan உங்களில் ஒருவன்.
ஆஹா கல்யாணம் அப்படின்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு அம்பானியோட குடும்பத்தில் வந்து கல்யாண ஏற்பாடுகள் வந்து நடந்திருக்குது. அம்பானி குடும்பத்தில் அம்பானியோட இளைய மகனான ஆனந்த் அம்பானிக்கும் ராதிகா மெர்ச்சன்ட்டுக்கும் வந்து ஏற்கனவே நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சு. நிச்சயதார்த்தம் முடிஞ்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய சலசலப்பு பேச்சுகள் தான் வந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேச்சுகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கல்யாண டேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ கல்யாணத்துக்கு முந்தைய விழாக்கள் வந்து நடந்தது. ப்ரீ வெட்டிங் ஃபங்க்ஷன் அப்படின்ற மாதிரி அவங்க பண்ணியிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆடம்பரமான விஷயங்கள் தான் நடந்துகிட்டே இருந்திருக்குது. ஒன்றுமே வந்து குறைவானதாகவே இல்லாமல் பரிசு பொருட்கள்லேருந்து உணவு பொருட்கள்லேருந்து விருந்தினர் பட்டியலேருந்து எல்லாமே வந்து ஆடம்பரமாக விஷயமாக தான் இதில் வந்து இருந்துகிட்ருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பல கோடி ரூபாய் செலவு பண்ணி கோடி கணக்கில் பணங்களை செலவு பண்ணி இந்த திருமணத்தை வந்து அவங்க நடத்தி வைக்கிறாங்க. பின்ன என்னங்க, அம்பானி வீட்டு கல்யாணமாச்சு, சும்மாவா சொல்லணும்? பல கோடிகள் செலவு பண்ணி தானே இது பண்ணி ஆகணும். இந்த ஃபங்க்ஷனில் வராத செலிப்ரிட்டிஸே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நிறைய செலிப்ரிட்டிஸ் ஊர் உலகத்திலிருந்து எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக சொல்ல போகிறக்குரிய செலிப்ரிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இவங்களெல்லாம் ஏற்கனவே எதிர்பார்த்தோம், இவங்கெல்லாம் கண்டிப்பாக வருவாங்க அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்த்தோம். ஸோ அவங்க எல்லாருமே வந்திருக்கிறாங்க பாருங்கள். Facebook C E O Mark Zuckerberg, Alphabet C E O Sundar Pichai, Microsoft முன்னாள் C E O Bill Gates, Walt Disney C E O Bob Iger, Morgan Stanley C E O அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து இதில் முக்கியமாக பார்க்கக்கூடிய இந்த இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து செலிப்ரிட்டிஸ்லாம் வந்து இங்கே வந்து வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய கிரிக்கெட் பிளேயர்ஸு, பாலிவுட்டில் பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சன் குடும்பத்தினர், ஷாருக் கான், அமீர் கான், சல்மான் கான், ரன்வீர் கபூர், ஆலியா பட், தீபிகா படுகோன், ரன்வீர் சிங் அப்படின்ட்டு பிரபல பாலிவுட் நட்சத்திரங்கள்லாம் வந்து இதில் கலந்துக்கிட்டாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் அவரோட மனைவியோடு போயிருந்தார். அமெரிக்க பாப் திவா ரிஹானா வந்து இதில் வந்து கலந்துக்கிட்டு பாட்டு பாடி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பரபரப்பாக பேசப்படக்கூடிய அரிஜித் சிங் அவரும் வந்து நட்சத்திர கலைஞர்கள்லாம் சேர்ந்து நேரலையில் வந்து நிகழ்ச்சியெல்லாம் வந்து அந்த இடத்துல பண்ணி கொடுத்து இன்னும் வந்து பிரம்மாண்டம் பண்ணிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆன் ஸ்டேஜில் ஷாருக் கானும் சல்மான் கானும் நாட்டு நாட்டு பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடி இருக்கிறாங்க. அப்புறம் ஜான்வி கபூர் டான்ஸ் ஆடி இருக்காங்க. ரிஹானா பாட, ஜான்வி கபூர் ஆட அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்ட்டு கலாட்டா கல்யாணம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவ்வளோ பெரிய லெவலில் வேற லெவலில் இந்த ஃபங்க்ஷன் வந்து நடந்திருக்குது. பல ஆயிரம் கோடிகள் இதில் வந்து செலவு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற செய்திகள்லாம் வெளியே வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்து ஐநூறு உணவுகள் வந்து வைக்கப்பட்டிருக்கான். இருபத்தோரு சமையல் கலைஞர்கள் கொண்ட குழு விருந்து தயார் செய்ய வந்திருக்கிறாங்க. இன்டர்நேஷ்னல் லெவலில் எல்லா ஃபுட்டுமே அந்த இடத்துல இருந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜாம் நகரில் அன்ன சேவை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு அன்னதானம் கொடுத்துருக்காங்க. தானத்திலே சிறந்தது அன்னதானம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ எப்படிப்பட்ட பெரிய விவிஐபிஸோட அவங்க வீட்டிலலாம் செலிப்ரேஷன்னா சும்மாவா? அன்னதானத்தில் வந்து அம்பானி ஃபேமிலி ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஸோ அப்படி வந்து பல ஆயிரம் ஜனங்களுக்கு வந்து அன்னதானங்களை வந்து கொடுத்துருக்காங்க. பொண்ணும் மாப்பிள்ளையும் அவங்க கையிலே வந்து பரிமாறி இருக்கிறாங்க. இதெல்லாம் சந்தோஷப்படக்கூடிய விஷயமா இருக்குது. ஆன் ஸ்டேஜில் நிறைய செலிப்ரிட்டிஸ், நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸ்லாம் வந்து டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கலகலப்பாக்கி விட்டுருக்கு அந்த இடத்துல. அவங்களுக்கு என்ன, ஆன் ஸ்டேஜில் டான்ஸ் ஆடினா அம்பானி ஃபேமிலி அவங்களுக்கு வந்து தனியான ஒரு வெகுமதி கொடுப்பாங்க, அதுக்குன்னு தனியான ஒரு கவனிப்பு இருக்கும் அப்படின்ட்டு நிறைய பேசப்படுது. அதனால தான் அவங்கெல்லாம் வந்து ஸ்டார்ஸ், எவ்வளோ பெரிய ஸ்டார்ஸாக இருந்தாலும் ஆன் ஸ்டேஜில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லிகிட்டே இருந்தாலும் கூட, இன்டர்நேஷ்னல் லெவலில் நடக்கக்கூடிய கல்யாணம் அம்பானி வீட்டு கல்யாணம் அது இதுன்ட்டு இருக்க தானே செய்யும். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்ட்டு எல்லாமே வந்து நிறைவாக பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கல்யாணத்தோட கல்யாணம் ப்ரீ வெட்டிங் ஃபங்க்ஷனே இந்த அளவுக்கு கிராண்டாக இருக்குது அப்படின்னா, ஸோ வெட்டிங்லாம் வந்து எந்த அளவுக்கு போகும் அப்படின்றது தெரியல. ஸோ மக்கள் எல்லாம் ஆர்வமாக காத்துட்ருக்காங்க, எப்படி இவங்க வீட்டு கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளும் அவங்களுடைய கல்யாணம் நாட்கள் வரும்போது அந்த ஃபங்க்ஷனை இன்னும் எப்படிலாம் செலிப்ரேட் பண்ண போகிறாங்கன்ட்டு நம்மளும் பார்க்கலாம்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.